Congrats, Mister Sathyaraj, for maintaining rationality in a troubled environment. Quitting Virumandi. ஆ மன்னிப்பு கேட்கிற வந்தாயா பருற மனுஷன். வணக்கம். முக்கிய செய்திகள். Sathyaraj அவர்கள் சமீபத்தில் கர்நாடகாவுடனான பிரச்சனையின் பொழுது அதற்கான மன்னிப்பு கடிதமாக ஓர் ஒன்பது பக்க மனவருத்த கடிதத்தை வாசித்திருந்தார். அதற்கு தன்னுடைய ஆதரவை தெரிவிக்கும் விதமாக உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் இன்றைய தினம் ஒரு ட்வீட் செய்திருக்கின்றார். சமூக வலைத்தளத்திலே எப்பொழுதும் ஆக்டிவாக இருக்கும் உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் இந்த விடயத்திலும் தனது கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். Congrats, Mister Sathyaraj, for maintaining rationality in a troubled environment. Quitting Virumandi. ஆ மன்னிப்பு கேட்கிற வந்தாயா பருற மனுஷன் என்று மிகவும் அழகாக தனது ஸ்டைலில் ட்வீட் செய்திருந்தார் உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள். அது மட்டுமல்லாமல் Sathyaraj அவர்களுடைய மன்னிப்பு கடிதத்தை முதலில் அனுமதிக்காத போராட்டக்காரர்கள் கூறிய காரணம் என்னவென்று பார்த்தீர்கள் என்றால், இது தமிழில் இருக்கின்றது, இதற்கான உண்மையான விளக்கமும் அர்த்தமும் நாங்கள் புரிந்து கொண்ட பின்பே எமது போராட்டத்தை நிறுத்திக் கொள்வோம் என்று கூறினார்கள். அதைத் தொடர்ந்து சிறிது நேரம் கழித்து கூடி ஆலோசித்து தங்கள் தீர்மானத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதாவது போராட்டத்தை கைவிட்டிருக்கின்றார்கள். அதனால் பாகுபலி திரைப்படத்தின் வெளியீட்டுக்கு எந்தவித பிரச்சனையும் ஏற்பட போவதில்லை என்ற சந்தோஷமான செய்தி இப்போது வெளிவந்திருக்கின்றது. இதுபோன்ற tamil cinema செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரு இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.